நாம் இப்போது கலுகா மாகாணத்தில் ஓசோர்கினோ கிராமம் அருகே இருக்கிறோம். உங்கள் முன் புனித தேவியின் பாதுகாப்பு தேவாலயம் உள்ளது. இதில் ஒரு மிகவும் சுவாரஸ்யமான தன்மை உள்ளது. அதைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேலும் குறிப்பாக கேட்கப் போகிறோம். தேவாலயத்தின் கட்டிடம் வட்ட வடிவத்தில் உள்ளது. இது அடிக்கடி காணப்படுவதில்லை. பொதுவாக நம்மிடம் தேவாலயங்கள் சதுர வடிவில் இருக்கும். ஆனால் இது வட்ட வடிவில் உள்ளது. அப்போ உள்ள சென்று பார்ப்போம். நீங்கள் ஏற்கனவே உணர்கிறீர்களா? நான் இங்கே பேசுகிறேன். இங்கு எவ்வளவு பெரும் எதிரொலி உள்ளது, அது எவ்வளவு வலுவாக உள்ளது என்பதை பாருங்கள். அதுவும் இங்கு வெறும் நடந்து செல்லும் போதும் மண்ணாலான தரையில். இது டைல்ஸ் அல்ல, வெறும் மணல். இங்கு மண் பரப்பப்பட்டுள்ளது. ஆனால் அதிலும் ஒலி எவ்வளவு அதிகமாக பிரதிபலிக்கிறது. இங்குள்ள ஒலி பரவல் அற்புதமாக உள்ளது. இந்த துளைகள் பலிபீடம் இல்லாதது, கண்ணாடிகள் இல்லாதது, அவற்றில் ஒலி செல்லும் வழிகள், இந்த பெரிய துளை, இவையெல்லாம் இருந்தாலும் கூட இங்குள்ள ஒலி பரவல் மிகச் சிறப்பாக உள்ளது. இங்கு மெதுவாக பேசக்கூட முடியாது, எல்லாம் கேட்கப்படும். இது திட்டமிட்டு இப்படி செய்யப்பட்டிருக்கிறது. இது தேவாலயங்களின் ஒரு முக்கிய அம்சம். இங்கு ஒலி அதிர்வெண், அக்குஸ்டிக் ரெசோனன்ஸ் இருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த வட்டமான அறையில் மிக அற்புதமான ஒலியியல் இருக்கும் என்ற எண்ணத்துடன் கட்டிடக் கலைஞரும் இந்த கட்டிடத்தை கட்டினார்கள். அதாவது இது ஒரு குறிப்பிட்ட நேரடியாக உடல் நோக்கத்துடன் கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்பு. இங்கே அவை ஒலி எழுப்பின, இங்கே அவை எதிரொலி எழுப்பின. இது ஒரு ஒலியியல் ரெசனேட்டர். ஓ, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே ஒலி பிரதிபலிக்கிறது, அது உள்ளே இருந்து கூட எனக்கு வருகிறது. என் தலையின் பின்புறத்தில் அது போல் இருக்கிறது. ஓ சரி, எனக்கு உள்ளிருந்து வாந்தி கூட வருகிறது. நம் முன்னோர்களே பாருங்கள், அவர்கள் ஒலியின் இயற்பியலை நன்கு அறிந்திருந்தார்கள். இந்த ஒலி அலைகளின் இயற்பியலை நன்கு அறிந்திருந்தார்கள். மேலும் இந்த அலைகள் பல மடங்கு பெருக்கப்படும் கட்டிடங்களை அவர்கள் கட்டினார்கள். பாம், இங்கே ஒரு அறை கூட. ஓ, இது அவர்கள் அவ்வளவு பயமுறுத்தும் முட்டாள்தனமான குறுகிய மனப்பான்மை கொண்ட இருட்டாக இல்லை என்பதை குறிக்கிறது. ஆம், அவர்கள் கர்த்தருக்கு பயந்து சின்னங்களுடன் கூடிய தேவாலயங்களை கட்டினார்கள். ஹே, இல்லை, ஒரு ஒலியியல் ரெசனேட்டரை உருவாக்குவதற்காக, மக்களை இங்கு அழைத்து வருவதற்காக அவர்கள் இதை செய்தார்கள். அவர்களுக்கு இங்கே ஏதோ நடந்தது.